ஒருத்தர் போஸ்கோ சட்டத்தில் கைதாகி ஜெயிலில் படித்து டீச்சரான சம்பவத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது பீகாரில் நடந்த உண்மையான சம்பவம். இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த விபின் குமார் என்பவர் போஸ்கோ சட்டத்தில் கைதாகி பதினெட்டு மாதம் ஜெயிலில் இருந்தபோது அங்கேயே படித்து பிபிஎஸ்சி அதாவது ஆசிரியர் தேர்வில் வெற்றி பெற்று அரசு பள்ளியின் ஆசிரியராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இதை விட அதிசயமான விஷயம் என்னன்னா, அவர் தன்னுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க சிறையிலிருந்து நேரடியாக வந்திருக்காரு, அதுவும் கை விலங்கோட. இது பீகாரில் ஒரு கைதி அரசு அதிகாரியாக மாறுவது முதல் முறையாகும். இதில் விபின் குமார் அளித்த பேட்டியில் தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யானவை என்றும் தனது போட்டியாளர்களான கோச்சிங் நிறுவனங்கள் சதி என்றும் குறிப்பிட்டுள்ளார். அவரது வழக்கு இன்னும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. அவர் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்டால் அவர் ஆசிரியர் பணியில் தொடர்ந்து இருக்க வாய்ப்புள்ளது எனவும், குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவரது பணி ரத்து செய்யப்படும் என்று பீகார் அரசு கூறியுள்ளது. மேலும் இதுபோல உண்மையான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது info crack சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதில் பயன்படுத்தப்பட்ட அனைத்து புகைப்படங்களும் ஏஐயின் மூலம் உருவாக்கப்பட்டது. இது உண்மையான விபின் குமாரின் புகைப்படங்கள் அல்ல.